மெமரிங்கிறதும் ரைட்டிங்கிறதும் ஒரு வார்த்தை கிடையாது. ரைட்டிங்கிறது ஒரு ஒரு எழுத்து ஒரு எழுத்து பார்த்துறது கிடையாது. அந்த எழுத்தினுடைய கிளஸ்டர் ஆஃப் லெட்டர்ஸுடைய ஃபுல்லாக அதில் என்ன இருக்குங்கிறத பார்த்து எழுதணும், அதே ஸ்பெல் கொண்டு வரணும். அப்போ வந்து ஒரு குழந்தை எழுதாதது அப்படிங்கிறதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. அந்த பல காரணங்களை அந்த குழந்தையோட வாழ்ந்து தான் கண்டுபிடிக்க முடியும். அதுதான் வந்து நாங்கள் 90 டேஸ்னு ஃபிக்ஸ் பண்ணோம். ஒரு மனிதனுடைய 90 நாட்கள் வந்து அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை வந்து அந்த பிரச்சனை எங்கே பாதிச்சிருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும்.
90 நாள்.
அந்த பாதித்த பிரச்சனையை வந்து கண்டறிந்து அதை மறுபடியும் சரிப்படுத்தி அது இயல்பு நிலை கொண்டு வரதுக்கு அதுவும் 90 நாட்கள்லேருந்து அது அதனுடைய கோஆப்ரேஷன், அது புரிந்து கொள்ளும் தன்மை, அதை பொறுத்து மாறுபடும்.
ம். ம்.
அப்புறம் ஒரு குழந்தை வந்து போர்டில் போட்டதை எழுத முடியலைங்கிறது அந்த குழந்தை மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுனாலையோ அல்லது அந்த குழந்தைய வந்து அடிக்கிறதுனாலையோ திட்டுறதுனாலையோ நடக்காது.
எழுத முடியும். ம்.
அப்போ அதனால தான் நாங்கள் சென்சரி இன்ஃபர்மேஷன் சொல்கிறோம். அதாவது புலன் வழியாக வரக்கூடிய தகவல். கண்கிற ஒரு புலன், ஒரு சென்ஸ் ஆர்கன். அந்த சென்ஸ் ஆர்கனில் வரக்கூடிய ரைட்டிங்கை இன்டர்பிரேட் பண்ணி அதை ஸ்டோரேஜ் பண்ணி அதை கொண்டு வந்து நியூரோ ஃபார்மேட்டுக்கு கையில் கொண்டு வரணும். விஷுவல் மெமரியை டச் சென்ஸாக மாற்றணும். அப்போ இதுக்குள்ளே வந்து நிறைய ஒவ்வொரு ப்ராசஸ் இருக்குது.
ம். ப்ராசஸ் நிறைய.
அந்த ப்ராசஸ் ஸ்டாப் ஆகலைன்னா அந்த குழந்தை பார்த்துக்கிட்டே இருக்கும், எழுத தெரியாது, எழுத சொன்னாலும் அதுக்கு வந்து எழுத முடியாது. ரொம்ப நேரம் பார்த்தா சில குழந்தைகள் தலைவலிக்கும், சில குழந்தைகள் வந்து அது இரிட்டேட் ஆகி கத்த ஆரம்பிச்சிடும், அழுக ஆரம்பிச்சிடும், ஓட ஆரம்பிச்சிடும், ஸ்கூலுக்கு போகாமல் வேணான்னு சொல்லிடும், வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கும், தூக்கம் இல்லாமல் இருக்கும், வளரும். இதெல்லாம் நம்ம சரி பண்ணுறது தான் நம்மளுடைய இந்த மெமரி கிளினிக். அதே மாதிரி அவங்களுடைய கான்சன்ட்ரேஷனுக்கும் தனி கிளினிக். அதே மாதிரி அவங்களுடைய லேர்னிங்கிறது வேறு, மெமரி வேறு, லேர்னிங் வேறு.
ம். தனி. ம்.
அதாவது மெமரி வந்து என்ன எப்படி நடக்குது, ஒரு கம்ப்யூட்டரில் வந்து மெமரி எப்படி நடக்குதுங்கிறத அந்த ஐசியூவில் வந்து என்னென்ன காம்பனண்ட் இருக்குதோ அதை விட ஷார்ப்பான காம்பனண்ட்டு நம்ம நியூரோவில் இருக்குது. அதாவது நரம்பு சார்ந்த காம்பனண்ட் இருக்குது. அதுதான் வந்து ஸ்னாப்சிஸ்ன்னு சொல்லுவோம். அதை வந்து சரியான முறையில் தூண்டி ஒருங்கிணைக்கிறது தான் வேலை. கம்ப்யூட்டரில் மெமரி எப்படி சிம்பிளான மெமரி கிடையாது. நீங்கள் திடீர்னு வந்து எல்லா கம்ப்யூட்டர்லையும் ஒரு விஷயத்தை மெமரி பண்ண முடியாது.
ம்.
அதுக்கு தனியாக ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட்டை இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும், அப்போ தான் அதை எடுத்துக்க முடியும். அதே மாதிரி தான் ஒரு இண்டிவிஜுவலுடைய மூளைத்திறன், மனத்திறன் நாங்கள் சொல்கிறோம்.
ம்.